ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க சிம்மராசி நேயர்களுக்கு புதுசா அப்படின்னு போகுது எப்பவும் போல வாழ்க்கை தான் போகுது அப்படின்னு கதரும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உனால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி பழனி ஆண்டவா செந்தூர் வேளவா சீரும் போர் தளபதியே சேவல் கொடி ராஜாவே நீதானையா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும் இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் இவங்களுக்கு ஒண்ணு நான் நீதானையா பொறுப்பு அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதானையா அருள் புரியணும் தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆப்ஷன் இருக்கும் அதையும் வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க இவங்களை அவ்வளவு சீக்கிரம் யாராலையும் ஏமாற்ற முடியாதுங்க இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும் இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும் எதையும் பெறவும் முடியுங்க இவங்க எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருக்காங்க அதனால் இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவலில் இருக்குதுங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாய் இருப்பாங்க நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க இவ்வளவு அழகான அற்புதமான நட்குணநலன்களை கொண்ட சிம்ம ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்க வாழ்க்கையை பார்த்தா சந்தோஷமா நிம்மதியா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் நீங்க எங்களை பார்த்துட்டு இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க சிம்ம ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த அனைத்து துன்பமான சூழலும் இனி வரக்கூடிய காலங்கள் நிமிடங்கள்ல காணல் நீரா மறைய போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு நீ வரக்கூடிய காலங்கள்ல திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க கையில பணம் புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவு கனவுகளும் நிறைவேற போகுது உங்களை வேண்டான உதிரி தள்ளிட்டு போன உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க சிம்ம ராசி என்பது காலபுருஷ புருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வளம் வரக்கூடியதுங்க நெருப்பு ராசிங்க சிம்ம ராசிக்காரங்க ஆளுமை மற்றும் நிலையான மனநிலையை கொண்டவங்களாக இருக்காங்க இவங்க தைரியமாக இருப்பாங்க உற்சாகமாக எல்லா வேலையுமே செய்வாங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை வந்து கரெக்டாக முடிச்சும் காட்டுவாங்க எந்த ஒரு போட்டியிலையுமே முதல் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு இவங்க நினப்பாங்க இவங்க எல்லாராலையும் ஈஸியாக நம்பப்பட மாட்டாங்க இவங்க ஒரு வீட்டை நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க எங்கே தவறு நடக்குமோ எங்கே தோத்து போயிடுவோமோ எங்காவது நம்ம விருப்பத்திற்கு மாறாக ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே இருப்பாங்க யாரையும் அவ்வளோ சீக்கிரம் இவங்க நம்ப மாட்டாங்க அதனாலேயே எல்லா வேலையுமே இவங்களே இழுத்து போட்டு செய்வாங்க சிம்ம ராசிக்காரங்க ஆளுமை திறன் அதிகார தோரணை அதிகமாக இருக்கும் ஆனால் எல்லார்கிட்டேயுமே நட்பாக பழகுவாங்க ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார்கிட்டையும் கை கட்டி நிற்க மாட்டாங்க தன்னுடைய உழைப்பால முன்னேறக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை தானே பார்த்து கொள்றான்னா அவன் தாங்க இந்த உலகத்திலேயே ராஜா மாதிரி வாழ்க்கையை வாழ்றான் அப்பேற்பட்ட ராஜ வாழ்க்கை வாழக்கூடியதாங்க இந்த சிம்மராசிக்காரங்க நம்மளுடைய சிம்மராசிக்காரங்க எப்போதுமே தலை நிமிர்ந்து வாழக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த கலிகத்துல வாழும் சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சிம்மம் என்பது சாதாரண ராசி இல்லைங்க அது ஒரு ஆட்சி ஒரு சக்தி ஒரு ஒளி சூரியனே இதன் அதிபதி நீங்க விழுந்தாலும் சத்தம் கேட்கும் எழுந்தாலும் உலகமே கேட்கும் கடந்த மாதங்கள்ல தடைகள் வந்தாலும் உங்களை நீங்களே சந்தேகப்பட்டதுனாலதான் தோல்வி அடைஞ்சீங்க இனி அந்த சந்தேகத்தை தள்ளி வைத்து உங்களை நீங்களே புரிஞ்சு கொள்ளுங்க வருடத்தில் பத்து மாதங்கள் எப்படி போயிருந்தாலும் கடைசி நாற்பது நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் மேல் எழுச்சி இருக்கும் சூரியன் உங்கள் பக்கம் திரும்பப் போறார் குரு உங்கள் பாதையை வலுப்படுத்த போறார் சனி உங்களை சோதனைக்காக அல்ல சாதனைக்காக தயார் செய்ய போறாருங்க ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை கொடுக்க போகுது உங்கள் பெயரை இந்த உலகமே பேச போகுது உங்கள் ஒளி எல்லா திசையிலையுமே போகுது இது உங்கள் அதிகாரம் திரும்ப கிடைக்கும் நேரம்ங்க சூரியன் உங்கள் ராசிக்கு நேர்மறையான ஆற்றலை கொடுக்கிறார் சுக்கிரன் நிதி வளர்ச்சி உறவுகள் மற்றும் அமைதியை தருவார் பழைய காதல் விஷயங்கள் மீண்டும் நினைவுக்கு வரலாம் குரு பலனை கொடுப்பார் ஆன்மீக மேம்பாடு பொருள் வரவு குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண யோகம் ஆகியவற்றை தருவாருங்க சனி பகவான் சின்ன சின்ன சோதனைகளை காட்டினாலும் அது உங்கள் அடித்தளத்தை வலுப்படுத்தக்கூடியதாக மட்டுமே இருக்கும் ராகு கேதுவின் பிளான்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் ஆனால் விழிப்புணர்வுடன் செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க சிம்ம ராசிக்கார அன்பு சொந்தங்களே இந்த நாற்பது நாட்கள் மனம் அமைதியாக இருக்கும் பழைய நண்பர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும் குடும்பத்தில் நீண்ட நாள் குழப்பங்கள் தீரப்போகுது சிலர் உங்கள் வெற்றியை பார்த்து பொறுக்க முடியாம கெட்ட வேலைகளை செய்வாங்க அதனால எல்லாரிடமும் கவனமாக இருந்துக்கோங்க காதல் பழைய நினைவுகள் மீண்டும் வந்து உங்க மனசை வருத்தும் பொருளாதாரத்தை பொறுத்தவரை வரவு நன்றாக இருக்கும் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை சிவனுக்கு அனுதினமும் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க முடிந்தா சிவன் கோயிலுக்கு சென்றுவாங்க சிவன் உங்கள் கஷ்டங்களை நீக்கி சந்தோஷத்தையும் நிம்மதியும் பரிசாக கொடுப்பார் இதில் உங்களுக்கு மறுபிறவி போன்றதுங்க வேலை தொழில் எல்லாவற்றிலும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் சொத்து வாங்குவீங்க கேட்ட இடங்களில் லோன் கிடைக்கும் மன அழுத்தம் கொஞ்சம் வரும் பொறாமையினால் பாதிக்கப்படக்கூடிய ராசி சிம்ம ராசி அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா யாருக்கும் தெரியாம பார்த்துக்கோங்க இந்த நாற்பது நாட்கள் திருமண பந்தம் அமையும் திடீர்னு லவ் வருங்க சொந்த பந்தங்களே பிடித்த பின் அல்லது மாப்பிளை அமைவாங்க நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் கடகடன் நடக்கும் எல்லாமே உங்களுக்கு திடீர் திடீர்னு நடக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் நிலையானதா கிடைக்கும் வருமானம் பெருகும் புதிய வருமானத்திற்கான வழிகள் தெரியும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும் அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க உங்களுடைய உடல் நலத்தை ஆரோக்கியம் பார்த்துக்கோங்க சிம்ம ராசியில வெளிச்சம் இந்த உலகத்துக்கு வந்து எந்த அளவுக்கு பரவலாக தெரியுமோ அது போல நேரம் காலம் உங்களுக்கு சாதகமா இருக்குதுங்க பேச்சும் மற்றும் முடிவுகள் உங்களை உலகுக்கு தெரியப்படுத்தும் புதிய திட்டங்களை தொடங்குவீங்க உங்கள் பெயர் மேல் அதிகாரிகளுக்கு மக்களுக்கும் மத்தியில பேசப்படும் சிம்ம ராசி ஆண்களுக்கு புதிய வருமான வாய்ப்புகள் இருக்கும் பெண்களுக்கு பேரு புகழ் சமுதாயத்துல நம்பிக்கை எல்லாமே உயர்வா கிடைக்க போகுது கோபம் அதிகமா வரும் அதை கட்டுக்குள்ள வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க இதுவரை வேலையில தடை மன உளைச்சல் உடல்ல தெம்பில்லாமல் இருந்திருக்கலாம் ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க எதிரிகளின் முயற்சிகளை வெற்றி கொள்வீங்க பழைய கடன் தீரும் குடும்பத்தில் பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும் கோபமாக பேசாதீங்க ஆவேசதால வார்த்தைகளை விடாதீங்க சுப பேச்சுக்களை பேசுங்க நிதானமா நடந்துக்கோங்க கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க சேமிப்பது அவசியம் ஏன்னா பணம் வரும் ஆனா அதை நீங்க சரிவர பயன்படுத்த மாட்டீங்க சனிக்கிழமைகளில் துளசி மாலை அரளி மாலை மற்றும் வில்வ மாலை கொண்டு போய் சிவபெருமான போட்டு வழிபாடு செய்யுங்க புதிய வருமானத்திற்கான வழி பிறக்கும் தொழில் தொடங்க நினைத்தால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும் மற்றவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு முடிவெடுக்காதீங்க நீங்க விழுகிறீங்களோ எழுதுறீங்களோ நீங்க கீழே விழுறீங்களோ எந்திரிச்சு நிற்கிறீங்களோ அது உங்களுடைய முடிவாக இருக்கணும் சிம்மத்திற்கு என்னைக்குமே யாருமே துணை இல்லைங்க எதுவாக இருந்தாலும் உங்க மனசாட்சியை கை வைத்து சொல்லுங்க எந்த உறவு உங்களுக்கு எப்போதும் துணையாக இருக்கிறது என்று யோசிங்க உதவி பண்ணாவிட்டாலும் உபத்திரம் பண்ணாம ஒதுங்கி நின்றாலே போதும் என்றும் நினைக்கும் உறவுகள் இருக்கிறதா என்று பாருங்க யாரையும் நம்ப வேண்டாம் என்று தோன்றுகிறதோ அதை செய்யுங்க தெய்வத்தின் மேல பார்த்த போட்டுட்டு மனதை தெய்வத்திடம் ஒப்படைச்சிட்டு உங்க வாழ்க்கையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கத்துக்கோங்க உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக மாறும் குடும்பத்துல மகிழ்ச்சி வரும் உறவினர்களின் வருகை இருக்கும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் தூக்கம் அவசியம் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் பெயர் புகழை இந்த உலகம் அறிய போகுது அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிம்மதியான முடிவு கிடைக்கும் முன்னாடி போட்ட கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும் சமூக ரீதியாக உங்கள் மதிப்பு மரியாதை உயர போகுது எந்த இடத்திலுமே மூன்றாவது நபரின் தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க குடும்ப விவகாரமா இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும் தனிப்பட்ட விஷயமாக இருக்கட்டும் திருமணமாக இருக்கட்டும் காதல் பந்தமாக இருக்கட்டும் உண்மையாக இருங்க அவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க சிம்மராசி ஒருத்தவங்களை வந்து விரும்புது அப்படின்னாவே அவங்க ரொம்ப நல்லவங்க நல்லவங்களாதான் இருப்பாங்க பணத்தை அழகாக கையாளுங்க திட்டமிடுங்க புதுசா தெரியாத விஷயங்களை முதலீடு பண்ணாதீங்க மூச்சு பயிற்சி பண்றது ரொம்ப அவசியம் யோகா பண்ணுங்க ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம் தொழில் செய்கிறவங்க வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு கடந்த சில மாதங்களாக மந்தமான சூழல் இருந்திருக்கும் இனி அதெல்லாம் மாறும் சூரியனுடைய பாக்கியம் உங்கள் ராசிக்கு வந்திருக்குங்க அதனால உங்கள் பெயருக்கு மரியாதை வேலைக்கு வளர்ச்சி தொழிலுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே வரப்போகுது புதிய வாய்ப்புகள் வரப்போகுது தாமதம் இருந்தாலும் அந்த வாய்ப்புகளை பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிய பங்குகள் கிடைக்கும் அரசாங்கம் மீடியா கலை கல்வி ஆன்மீகம் சொத்து சம்பந்தப்பட்ட துறைகளில் சிறந்த காலமாக இந்த காலம் இருக்கும் ஆவேசத்தில் வேலையை விற்றாதீங்க தொழிலை தொடங்காதீங்க உங்களுக்கு அதிர்ஷம் தரக்கூடிய நாட்கள் புதன் வியாழன் வெள்ளி பணம் மற்றும் பொருளாதாரம் சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு நல்ல செல்வ வளத்தை கொடுப்பாருங்க பழைய கடனை முழுசா அடைச்சிருவீங்க புதிய வருமானத்துக்கு வழிபிறக்கும் சில சிம்மராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இருக்குங்க சொத்து பத்துக்களை வாங்குவீங்க கோர்ட்டு கேஸ் அலைஞ்சு கொண்டிருந்த உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பணத்தை நிலச்சி வைக்கிறதுக்கு மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு பண்ணுங்க சிவபெருமானுக்கு வெள்ளை மலர் மற்றும் மஞ்சள் அரிசிய நைவேத்தியமாக கொடுங்க காதல் மற்றும் உறவுகளை சில மாதங்களாக இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்களேன் மனசு விட்டு பேசுங்க திடீர்னு ஒருத்தரை பார்த்தேன் ஒரு மாதிரி உறவு சிறப்பா இருக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கான உறவாகத்தான் இருக்க போகுது திருமண யோகம் சிறப்பாக வரும் குழந்தை பாக்கியம் இருக்கு குழந்தை மற்றும் கல்யாணம் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளுதான் சுக்கிரனும் அதே போல காதல் உறவிலும் நம்பிக்கை வரும் பெரிய மகிழ்ச்சி கொடுக்கும் நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை யார்கிட்டையுமே பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்த அமை அமைதி போர் எல்லாமே முடிவுக்கு வருது ஆரோக்கியத்துல மேம்பாடு வருது உறவுகள் எல்லாமே வலுப்படுதுங்க குழந்தைகளுடைய வளர்ச்சி பெருமையை கொடுக்கும் வீட்டு விசேஷங்கள்ல ஈகோ பார்க்காதீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி வீட்டுல விசேஷம் நடக்குது அப்படின்னா அதை நிறுத்துறதுக்கு கூட பார்ப்பாங்க அந்த இடங்கள்ல பத்திரமா கையாளுங்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில சிவன் கோயிலுக்கு சூரிய தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி குடும்பத்துக்கு சிறப்பை சேர்க்கும் சூரியன் உங்களுக்கு ஆற்றலை தருவார் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் சிம்ம ராசியரின் சிம்ம குரல் திரும்பவும் கேட்கும் இதுவரை சைலண்டாக இருந்தது குழப்பம் சோர்வு எல்லாமே ஓரங்கட்டுதுங்க வேலை மற்றும் எல்லா இடங்களிலுமே உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது நீங்க இருக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும் தொழில முன்னேற்றம் உத்தியோகத்துல முன்னேற்றம் வெளிநாட்டு வாய்ப்பு கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் அப்ரூவல் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில சூரிய பகவானுக்கு நமஸ்க்க ஸ்காரம் பண்ணணும் அணு தினமும் ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லணும் சிவபெருமானுக்கும் சிவலிங்கத்துக்கும் லிங்கத்துக்கும் அபிஷேகம் பண்ணுங்க பாவங்கள் சிவன் கோயிலுக்கு அருகம்புல் துளசி மஞ்சள் வெள்ளை மலர் இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணுங்க சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்க ராமநாதபுரம் அருகில் உள்ள உத்தரகோசம் மங்கையில் சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தா சிம்மா ராசினுடைய தடைகள் அகலும் அங்கு போனீங்க அப்படின்னா பச்சை நிற ஆடை அணிந்து கோவிலுக்குள்ள நுழையிறப்ப மூன்று முறை ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லி கடவுளை வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் நாற்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தரக்கூடிய தடைகள் அகலும் கூடும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு படியா மாறுங்க நம்பிக்கை வைங்க பரிகாரம் பண்ணுங்க உங்கள் திறமையை உலகம் பாராட்ட போகுது வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யாரும் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில் சந்தோஷம் போகுது நெகட்டிவா பேசக்கூடிய எந்த நபர்களும் சிம்மராசிக்காரங்க பக்கத்தில் நெருங்கவே முடியாதுங்க தவறா பேசக்கூடிய நபர்கள் தவறான எண்ணம் கொண்ட நபர்கள் நெகட்டிவான நபர்களும் சிம்மராசிக்காரங்க சுட்டெரிச்சிருவீங்க சூரியன் போல பக்கத்திலேயே நெருங்கவே முடியாதுங்க சூழ்ச்சி வலையால உங்களை வீழ்த்த வாய்ப்புகள் இருக்கு சிம்மராசி நேர்களே சூழ்ச்சி வலை உங்கள் பின்னாடி ஒரு சூழ்ச்சி வலை பின்னட்டும் நீங்க கவனமா இருங்க சிம்மராசிக்காரங்க அக்னி தத்துவம் கொண்டவங்க இவங்க உணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் இருப்பாங்க எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டுடன் இவங்க செய்வாங்க சிம்மம் என்றாலே சிங்கம்ங்க அது காட்டுக்கு அரசன் சிம்மராசிக்காரங்க பிறக்கும் தலைமை பண்புகளுடன் பிறந்தவங்க இவங்க ராஜாவை போலவே தலைமை பண்பு உடையவர்களாக அதிகாரத்துடனும் கம்பீர தோற்றத்துடனும் இருப்பாங்க இவங்க யாரையும் பின்தொடர மற்றவர்கள் இவர்களை பின்தொடர வேண்டும் இவங்க சமூகத்திலையும் குடும்பத்திலையும் வேலை செய்யும் இடத்திலையும் உடையவர்களாக இருப்பாங்க பன்னெண்டு ராசிகள்ல தாராள மனசு உடையவர்கள் அப்படின்னு பார்த்தா அது இவங்க தாங்க நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க இவங்க பண உதவி அன்பு என அனைத்தையும் தாராளமா எல்லாருக்கும் செய்வாங்க சில இவங்க நல்லவரா கெட்டவரா என்று தெரியாம இல்லாம உதவி செஞ்சு மாட்டிக்குவாங்க அன்பு பாசம் காட்டுவதில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க இவங்க தைரியமானவங்க எந்த சவாலையும் சமாளிக்க கூடியவங்க கலைத்துறையிலையும் கல்வியிலையும் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க குல தெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டு

வாழ்க்கைய வாழ்றவே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க நம்ம இந்த செயலை செஞ்சா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்றுட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்ணும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்ணும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்கார் உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தானே படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க